கதறிய பாகிஸ்தான் முன்னூறு கிலோமீட்டர் உள்ளே இறங்கி தாக்குதல். ஆபரேஷன் சிந்தூர் சீர்கேட்டை பகிர்ந்த ஏர் மார்ஷல். பாகிஸ்தானில் இருந்த பல்வேறு தீவிரவாத முகாம்களை ஆபரேஷன் சிந்தூரில் இந்தியா அழித்தது. இதற்கிடையே ஆபரேஷன் சிந்தூர் தொடர்பாக சில முக்கிய தகவல்களை பகிர்ந்துள்ள Air Chief Marshal Amarpreet Singh, operation Sindoor இந்த ஆண்டின் மிக முக்கியமான ராணுவ நடவடிக்கை என்று குறிப்பிட்டார். மேலும் பாகிஸ்தானில் சுமார் முன்னூறு கிலோமீட்டர் உள்ளே சென்று தாக்குதல் நடத்தியதாகவும் அவர் குறிப்பிட்டார். விமானப்படை தினத்தை முன்னிட்டு வரும் அக்டோபர் எட்டாம் தேதி ஹிண்டன் விமானப்படை தளத்தில் மிகப்பெரிய அணிவகுப்பு நடைபெறவுள்ளது. இதற்கிடையே விமானப்படை தின பத்திரிகையாளர் சந்திப்பில் பேசிய Air Chief Marshal Amarpreet Singh சில முக்கிய கருத்துக்களை தெரிவித்தார். ஆபரேஷன் சிந்தூர் இந்த ஆண்டின் மிக முக்கியமான ராணுவ நடவடிக்கை என்று குறிப்பிட்டார். ஆபரேஷன் சிந்தூர் சமயத்தில் நீண்ட தூர ஏவுகணைகளே கேம் சேஞ்சராக இருந்ததாக குறிப்பிட்ட அவர், இந்தியாவின் வலுவான வான் பாதுகாப்பு திறன்களையும் ஒருங்கிணைந்த சேவை திட்டமிடலையும் இது வெளிப்படுத்தியதாக அவர் குறிப்பிட்டார். அவர் மேலும் பேசுகையில், எங்கள் வான் பாதுகாப்பு கட்டமைப்பு மிகச்சிறப்பாக வேலை செய்தது. அவர்களின் எல்லைக்குள் முன்னூறு கிலோமீட்டருக்கு மேல் உள்ளே சென்று மிகப்பெரிய தாக்குதலை நடத்தினோம். இதுவே கேம் சேஞ்சராக இருந்தது என்றார். அதே நேரம் முன்னூறு கிலோமீட்டர் உள்ளே சென்று பாகிஸ்தானில் எந்த தளம் அழிக்கப்பட்டது என்பது குறித்த தகவல்களை அவர் பகிரவில்லை. மேலும் இந்தியாவிடம் பல்வேறு நீண்ட தூர ஏவுகணைகள் இருக்கும் சூழலில் எந்த வகையான ஏவுகணைகள் பயன்படுத்தப்பட்டன என்பது குறித்தும் விமானப்படை தளபதி எந்த ஒரு தகவலையும் பகிரவில்லை. இருப்பினும் ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையில் ரஷ்யாவிடம் இருந்து இந்தியா வாங்கிய அதிநவீன எஸ் போர் ஹண்ட்ரட் ஏவுகணைகளை இந்தியா பயன்படுத்தி இருக்கலாம் என கூறப்படுகிறது. ஏனென்றால் அந்த பாதுகாப்பு அமைப்புக்கே முன்னூறு கிலோமீட்டருக்கு மேல் வரம்பு உள்ளது. ஆபரேஷன் சிந்தூர் அதன் துல்லியம் மற்றும் தாக்கத்திற்காக வரலாற்றில் இடம் பிடிக்கும் என்று Air Chief Marshal A P Singh தெரிவித்தார். அவர் மேலும் ஆபரேஷன் சிந்தூரில் துல்லியமாக தாக்க முடிந்தது. குறைந்த இழப்புகளுடன் ஒரே இரவில் அவர்களை கலங்கடித்தோம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்றுக்கு பிறகு இவ்வளவு பெரிய இராணுவ நடவடிக்கை பகிரங்கமாக அறிவிக்கப்படுவது இதுவே முதல் முறை. இராணுவம், கடற்படை மற்றும் விமானப்படை ஒருங்கிணைந்து இந்த தாக்குதலை நடத்தினோம். ஆபரேஷன் சிந்தூர் சமயத்தில் ஏராளமான தவறான தகவல்கள் பரவின. ஆனால் நம்முடைய ஊடகங்கள் நமது படைகளுக்கு பெரிதும் உதவின. வீரர்கள் சண்டையிடும் போது பொதுமக்களின் மன உறுதியை பாதிக்காமல் இருப்பதை ஊடகங்கள் உறுதி செய்தன. அதே நேரம் எதிர்கால போர்கள் கடந்த கால போர்களைப் போல இருக்காது என்பது எங்களுக்கு தெரியும். நாம் நமது செயல்பாடுகளில் கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டும். எதிர்கால போர்களுக்கும் தயாராக இருக்க வேண்டும். அனைத்து படைகளுடனும் ஒருங்கிணைந்து செயல்பட தேவையான நடவடிக்கைகளை எடுப்போம். எதிர்கால திட்டங்களில் தற்சார்பு நோக்கி செல்ல முக்கியத்துவம் கொடுத்து வருகிறோம். L C A M K one A கான ஆர்டர்கள் வழங்கப்பட்டுள்ளன. L C A M K two உள்ளிட்ட புதிய போர் விமானங்கள் டெவலப் செய்து வருகிறோம். பல்வேறு ரேடார்கள் அமைப்புகள் உள்நாட்டிலேயே உருவாக்கப்பட்டு வருகின்றன. நாம் தற்சார்பை நோக்கி நகர்வோம். ஆனால் தேவைப்படும் இடங்களில் வெளிநாட்டு தொழில்நுட்பங்களையும் சேர்த்தே பயன்படுத்தி பாதுகாப்பை உறுதி செய்கிறோம் என்று அவர் தெரிவித்தார்.